Friends, welcome to my channel. Today நம்ம சமையலில் நல்ல மணமாகவும் ருசியாகவும் சிக்கனை வச்சு ஒரு அருமையான கிரேவி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சூடான சாதம், சப்பாத்தி கூடலாம் சைடு வச்சு சாப்பிட்றது ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குக்கர்லேயே ரொம்பவும் சிம்பிளான மெத்தடில் நல்லா டேஸ்டியாக இந்த கிரேவி நம்ம எப்படி செய்யலாம் வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஜாரில் 7 பல்லு பூண்டு சேர்த்திக்கலாம். இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா தோல் சீவிட்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட 2 தக்காளி பழம், இது கூட ஒரு சின்ன பீஸ் பட்டை சேர்த்திட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானவே இதில் பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்திக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஏலக்காய் பார்த்திங்கன்னா உடச்சி தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதுமாதிரி 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துட்டு வெங்காயத்தை பொன்னிறமாக நம்ம வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் பாருங்கள் இந்த அளவுக்கு வதங்கி வரும்போது இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 5-6 புதினா இலைகளை வாசத்துக்கு நம்ம சேர்த்துக்கலாம். புதினா இலைகளை சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டேன். இப்போ வந்து ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது கூட பார்த்திங்கன்னா நான் மசால் பொடியில் சேர்த்துக்கிறேன். மசால் பொடியில் பார்த்திங்கன்னா மஞ்சள்தூள் பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்தபடி, மல்லித்தூள் 2 டீஸ்பூன், ஜீரகத்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன். மசாலா பொடியில் லோ ஃப்ளேம்லேயே நம்ம வதக்கி விட்டுக்குவோம். பாருங்கள், மசாலா பொடிகளை நல்லா வதக்கிட்டேன். இப்போ இது கூட தக்காளி, இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன், அந்த விழுதை இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வதக்கி விட்டுக்குவோம். இந்த இஞ்சி பூண்டோட விழுதோட பச்சை வாசனை பாருங்கள் நல்லா போய் தக்காளியோட அரைச்சி ஊற்றின விழுது பார்த்தா நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெயை பார்த்திங்கன்னா ஓரத்தில் நல்லா தெரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன் சிக்கன் பீஸில் நம்ம சேர்த்திடலாம். சிக்கன் பீஸை சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். பார்த்திங்கன்னா 750 கிராம் நான் சேர்த்திருக்கேன். இப்போ இது கூடவே நான் தேவையான அளவுக்கு பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே நம்ம இதை வதக்கிக்குவோம். பாருங்கள், நான் வதக்கிட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரைக்கப் அளவுக்கு மட்டும் நம்ம இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேம்லேயே ஒரே ஒரு விசில் நம்ம இதை பாயில் பண்ணிக்கலாம்.
ஒரு விசில் வந்ததுமே ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ குக்கர் மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்புறமா சிக்கன் பாருங்கள், நல்லா சூப்பராகவே குக் ஆகி பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக பார்த்தீங்கன்னா மேலே வந்துருச்சு பாருங்கள். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலையும் கூடவே பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற கொத்தமல்லி தழை இலைகளும் இதில் சேர்த்திடலாம். குக்கர்லேயே பார்த்தீங்கன்னா டக்குன்னு அந்த கிரேவி ரெசிபி கிரேவி பண்ணிவிட்டு நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா சூடான சாதம், சப்பாத்திக்குள்ளே சைட் வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.